அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் ரெகுலராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதாவது ஆடியோ மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை. இது அடுத்த வாரங்கள் இருக்குது, ஆனால் இது கடைசி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா சப்தமி திதி இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க சுவாதி நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகம் இருக்குது. லக்ஷ்மி நரசிம்மருக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி ரெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்று நாற்பத்தைந்து முதல் ரெண்டு மதி மதியம் ரெண்டு மு நாற்பத்தைந்து வரை இருக்குது. அதே மாதிரி மதியானத்துலேயும் அதே நேரம் தான் இருக்குது. அதாவது ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது வரை இருக்குது. விடிய காலை ஒன்று நாற்பத்தஞ்சிலேருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும், இரவு மாலை ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது வரை இருக்குது. இப்போ சுவாதி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சாந்தி முகூர்த்தம் செய்கிறதுக்கு, புதுமனை புகுதல், கல்வி துவங்க, பூணூல் கல்யாணம் பண்ணுறதுக்கு, பதவி ஏற்க, தொழில் பயிர் தொழில் செய்கிறதுக்கு, புது வீடு புக, திருமணம், அதே மாதிரி வீடு மனக்கட்டை இடத்துக்கு பூஜை போடுறது, மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது, அதே ஒன்பது நவகிரகத்துக்கு உண்டான வழிபாடு செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. சப்தமி திதியில் இன்றைக்கி வந்து என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடுறது, திருமணம் செய்கிறது, சாமி சிலை வைக்கிறது, இடமாற்றம், அதாவது ஒரு இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாறுறது, நகை அணிகிறது, சந்தைக்கு போகிறது எல்லாமே செய்யக்கூடிய நாளாக இந்த சப்தமி திதி இருக்குது. இன்றைக்கி ராகுகாலம் பார்த்தீங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும். இதில் பயன்கள் போகிறதுக்கு மாலை நாலு ஐம்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் போடலாம். யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. ஆக மொத்தம் இது ஒரு சுபகாரியம் செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆடி மாதத்தில் செய்ய மாட்டாங்க. இன்றைக்கி ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு உயர்வு, ரிஷப ராசிக்கு கோபம், மிதுன ராசிக்கு அன்பு, கடகத்துக்கு பந்தயம், சிம்மம் ஜெய, கன்னி ராசிக்கு நன்மை, துலாமுக்கு விரோதம், விருச்சிகத்துக்கு இன்பம், தனுசுக்கு திடம், மகரத்துக்கு பெருமை, கும்பத்துக்கு சந்தோஷம், மீனத்துக்கு ஆராய்ச்சி.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் உற்சாகத்தோடு செஞ்சு முடிப்பீங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பு நல்லதாக இருக்கும். பசங்களோட வழியில் சுப செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வருமானம் பெருகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா புதுசாக வண்டி வாங்கணும் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லாவே போகும். இன்றைக்கி நேர்மறையான எண்ணங்கள் பார்த்திங்கன்னா நாளை வந்து உங்களுக்கு எல்லாமே சாதகமாக்கி கொள்ளக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முடிவுகள் பயனுள்ளதாக அமையும். எந்த பாதிப்பும் கிடையாது. இப்போ வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து லீவு இருந்தாலும் வேலை செய்கிறவங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற தொழிலுக்கும் அதாவது உறுதி காரணமாக இன்றைக்கி சிறப்பாக வேலைகளை தொழிலை பார்க்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷமான நல்ல நல்லிணக்கம் இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் ஜாலியாக இருக்கிறதும் இன்றைக்கி நாளில் வந்து சுகமாக உங்களை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி கையில் இருக்கிற பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கிற மாதிரி இருக்கும். சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி அதிக அளவுக்குள்ள முயற்சிகள் செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாகவும் சந்தோஷமான நாளாகவும் போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை உங்களுடையதாக ஆக்கி கொள்றதுக்கு என்னெல்லாம் நீங்கள் செய்ய முடியுமோ தாராளமாக செய்யலாம். ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கணும்னா கொஞ்சம் கடினமான முயற்சி தேவைப்படுது. அதே மாதிரி கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்கள் சுறுசுறுப்பாக வச்சுக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. நம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பெற்றோரோட அன்பை பெற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் இருக்கும். கூட பிறந்தவங்க நல்ல ஒரு ஆதரவாக இருக்கிற நாளாக இருக்குது. ஒளி ஒரு சிலருக்கு பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுற பயணமாக அது இருக்கும். சுப காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன ஏமாற்றம் இருக்கும். இருந்தாலும் தொழிலில் சா சந்திக்கிறது தான் தடைகளையும் தாண்டி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து அமைதியாக கூட வேலை செய்கிறவங்களையோ இல்லைனா கீழே வேலை செய்கிறவங்களையோ அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துட்டு சுமூகமான அணுகுமுறை இல்லைன்னா நட்பாக ஜாலியாக அவங்க கூட பேசுனீங்கன்னா இன்றைக்கி நாளில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போக முடியும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் அதிக அளவில் செலவினங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கையில் இருக்கிறத கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் அப்படியே எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் உங்களையே நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் ரொம்பவும் இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி நடுநிலையான நாள். உங்கள்கிட்ட இன்றைக்கி வந்து நம்பிக்கையும் உறுதியும் இருந்தாலே போதும். உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு பயிர் முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சலசலப்பும் குடும்பத்தில் சாதகமில்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி செய்கிற காரியங்களில் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. அப்போ தான் வெற்றி கிடைக்கும். இன்றைக்கும் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பதட்டத்தை தவிர்க்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உறவினர்கள் உதவியால் பொருளாதார பிரச்சனை குறையும். வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு இன்றைக்கி நாளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களோட இல்லைனா கீழே வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள், அவங்களால தொல்லைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளையோ தொழிலையோ இன்றைக்கி நாளில் அமைதியாக பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ பிரச்சனையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகுறன்ற பேரில் செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. கடன் வாங்கி இன்றைக்கி நாளை சமாளிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் தவிர்த்திங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முதுகு வலி, இடுப்பு வலி அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. வெளியில் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகள் இருந்தாலும் அமைதியாக கொண்டு போக வேண்டியது நாளை அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களோட வருகை செலவில் அதிகமாக ஆக்கிற மாதிரி இருக்குது. கவனம். அதே மாதிரி உங்கள் மனசில் கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து அமைதியை இழக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பிரார்த்தனை இல்லைன்னா இசை கேட்டிங்கன்னா அதுக்குண்டான நேரம் ஒதுக்குனீங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பசங்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு மன நிம்மதியை தரும். வியாபாரத்தில் கீழே வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா முன்னேற்றம் இருக்கும். இன்றைக்கி வந்து தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்னதாக சவால்களும் பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நிறுவனத்தில், உங்களோட தொழில் செய்கிற இடத்துல முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செய்ய வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து உங்களோட காரியங்களில் கவனமாக இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்றைக்கி தனித்து இருக்கிறது நல்லது, தூரமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கே ஒரு மாதிரி வெறுமையான உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை அவங்கக்கிட்ட காட்டினீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் மனசு விட்டு அவங்கக்கிட்ட பேசி உங்களோட மனநிலையை அவங்களுக்கு தெளிவுபடுத்துறது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பெரிய இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டையில் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத உடல்நிலை பாதிப்பு இருக்கும். ஆக மொத்தம் கடகராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. நிதானமாக இந்த நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமையாக எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாள் வந்து சுமூகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு உதவியாக இருப்பாங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்காக திட்டங்கள் போட்டு அதை செயல்படுத்துறதுக்கும் நாள் நல்லாவே இருக்குது. உங்களோட இவ்வளோ நாள் இருந்த தடைகள், அதாவது நீங்கள் செய்கிற முயற்சிகளில் இருந்த தடைகள் இன்றைக்கி விலகி சாதகமான பலன் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க முன்னேற்றகரமான பலன்கள் இருக்குது. உங்களோட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நண்பர்கள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு பெரிதும் ஆதரவாக இருப்பாங்க. சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கடின உழைப்பு இருந்தாலும் வேலையில் வெற்றி நல்லாவே இருக்குது. தொழிலில் நல்லா பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஈஸியாக செஞ்சு முடித்து உங்களோட வேலைகளில் தொழிலில் தவறு எதுவும் நடக்காமல் திட்டமிட்டு செய்கிறனால நல்ல ஒரு திருப்தியான மனநிலையில் வேலை செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி அமைதியாக சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போயிட்டு வருது இன்னமும் அதிகமான சாதகமான உறவு நிலையை கொண்டு கொண்டு வர வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டு சேமிக்கிறதுக்கோ லாபம் அடையிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தைரியமான உற்சாகமான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. கவலைப்படாமல் நாளாக கொண்டு போகிறது நல்லது.
ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஒரு பொன்னான நாளாக தான் இருக்குது. இந்த நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சாதகமான பலன் இருக்குது. எந்த விஷயத்தையும் பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கி நாளை நாளாக கொண்டு போயிட்டு உங்களுடைய நாளாக என்ஜாய் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து ச சின்ன சின்ன காரியங்களில் கூட தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களால் வீண் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கே இந்த நாள் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்பிக்கையோட சரியான போக்கில் இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியதும் உங்களோட காரியங்களை செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. குடும்பத்தார் கூட விட்டு கொடுத்து போனீங்கன்னா ஒற்றுமை ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா லாபம் அடைய வாய்ப்புகள் இருக்குது. தெய்வ வழிபாடு இன்றைக்கி உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி தொழிலையும் சரி கொஞ்சம் கவனமாக வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். கீழே வேலை செய்கிறவங்கள, உங்கள் கிட்ட வேலை செய்கிறவங்கள, கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நல்லுறவை வளர்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத அவங்களால பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள ரெண்டு பேரும் ஈகோவை விட்டு கொடுத்துட்டு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பிரச்சனை எதுவும் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகளும் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நிதி வளர்ச்சி கொஞ்சம் சிறப்பாக இல்லை, கவனமாக கையாள வேண்டிய அவசியமாக இருக்குது. இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு டென்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, பதட்டமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து இந்த நாளை கொண்டு போகிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நாளை பொறுத்தளவுக்கு அமைதியும் நிதானமும் பொறுமையும் அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து சந்தோஷமான நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் உங்களோட முயற்சிகளில் வெற்றி பெறத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியதாக இருக்குது. தியானம் இல்லது யோகா பண்ணிங்கன்னா நல்லதாக இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கூட பிறந்தவங்க ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து மகிழ்ச்சியான சுப செய்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு ஆடம்பர தேவை பொருட்கள் வாங்குறன்ற பேரில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, கவனம். அதே மாதிரி தொழில் விஷயமா வெளியிலேருந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. தொழிலை மேன்மையாக படுத்துறது நல்லது.
நீங்கள் பதட்டத்தை போக்குறதுக்கு ஓய்வு எடுக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்களே இறங்கி வேலை செய்ய வேண்டிய நாளாக இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் பாதுகாப்பு இல்லாத உணர்வு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு உறவில் கொஞ்சம் நல்லிணக்கத்தை பாதிக்காமல் பார்த்துக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆன்மீக விஷயங்களுக்காக செலவு செய்கிறனால மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்களில் எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தமோ கார வகைகளோ சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. அதிக அளவில் வருத்திக்க வேண்டாம். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. பார்த்து நிதானமாக இந்த நாளை கொண்டு போகிறது சாதகமான பலனாக தரும். பெருசாக எந்த ஒரு இதுவும் இல்லை. நாள் போகிற போக்கில் இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. பதட்டப்படாமல் கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரி இருக்குது. வண்டிக்காக பணம் கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பண இழப்பு ஏற்பட இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆன்மீக ஈடுபாடு இன்றைக்கி மனசுக்கு ஆறுதலையும் திருப்தியும் தர மாதிரி இருக்குது. குடும்பத்தினரை அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள் குறையும். நண்பர்களோட சந்திப்பு வந்து இன்றைக்கி மனசுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் இன்றைக்கி சிக்கனமாக கையாள வேண்டியது அவசியம். தேவையில்லாத செலவு பண்ண வேண்டாம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை தொழிலை பொறுத்தளவுக்கு சொன்ன நேரத்தில் செய்ய டெலிவரியோ செய்ய முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கடின முயற்சியை போட்டு உங்களோட வேலைகளை முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ரெண்டு பேருக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பெருசாக எடுத்துக்காமல் சின்னதாக கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. குறிப்பாக ஆரோக்கியத்துலேயும் உறவுலையும் அதே மாதிரி பணத்துலேயும் இன்றைக்கி கவனமாக இல்லைன்னா தேவையில்லாத இழப்புகள் இல்லை பிரச்சனைகள் இல்லைன்னா வந்து ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பணவரவு அமோகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட இருந்த கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் மறையும். அதே மாதிரி சந்தோஷமான இன்றைக்கி ஒரு நாளாக இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களால் மன மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரும். வியாபாரத்தில் புதிய நபர்களோட அறிமுகம் இன்றைக்கி நல்லாவே ஏற்றத்தை தர மாதிரி இருக்குது. அதே மாதிரி உறவினர்களாலையும் இன்றைக்கி நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட எல்லா செயல்களையும் சொன்ன நேரத்துக்கு சொன்ன மாதிரி வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்த விருப்பங்களை இன்றைக்கி நிறைவேற்றத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இந்த நாள் சரியாக பயன்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட புதுமையான கருத்துக்கள் இல்லைன்னா எண்ணங்களை இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணி தொழிலில் நல்ல ஒரு லாபமும் வளர்ச்சியும் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சிறப்பான முறையில் தொடர்பு இருக்குது. சந்தோஷமான முறையில் வெளி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்குது. வீட்டில் நடக்க இருக்கிற ஒரு சுப நிகழ்ச்சி பற்றி இன்றைக்கி துணக்கூட பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வரவு இருக்குது. அதே மாதிரி அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவில் நாள் முழு நாளில் அதிகமாக சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கொஞ்சம் செலவு கட்டுப்படுத்தினது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற திடமும் மன வலிமை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு சுகமான ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் ஞாயிற்று இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். எதுக்கு பற்றியும் வருத்தப்படாமல் ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி எந்த செயலையும் துணிச்சலோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பெற்றோரோட அன்பையும் ஆதரவையும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தாரோட கொஞ்சம் வெளியூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லைன்னா திட்டம் தீட்டுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியம் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் கிடையாது. உங்களோட வலுவான திறமைகளை வளர்த்து கொள்வது இன்றைக்கி நல்லது. அதன் மூலிமா பல நல்ல வெற்றிகளை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு கடின உழைப்பும் உறுதி மூலிமா நீங்கள் செய்கிற காரியங்களில் இன்றைக்கி நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான பணிகளையும் ப ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு வாய்ப்புகள் அமைய, எதிர்காலத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அமைய வாய்ப்பு இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேர்மையாக நடந்துக்கிட்டு ஜாலியாக கொண்டு போகிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலத்துக்குண்டான சந்தோஷமான விஷயங்களை இன்றைக்கி செய்ய வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பார்த்து செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் சின்னதாக பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற புத்துணர்ச்சி காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை சரியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சாதகமான பலன்கள், சாதகமான நிலைகள், சாதகமான சந்தோஷங்கள் எல்லாமே இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பசங்களால் மன அமைதி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீண் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. உறவினர்கள் மூலியமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். பெரிய அளவில் இன்றைக்கி நாள் பாதிப்பு எதுவும் கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் சவால்கள் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. எதையும் பொறுமையாக இன்றைக்கி செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி பொழுதுபோக்கு விஷயங்களில் பங்கு கொள்வது மூலிமா கொஞ்சம் மா திருப்தியான ஒரு நிம்மதியான ஒரு நாளாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்னதாக சவால்களோ போராட்டங்களோ சந்திக்க வேண்டியது தான் இருக்கும். அது உங்களுக்கு பழகி போன ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை செய் வாங்கிறது நல்லது. அவங்கக்கிட்ட போயிட்டு எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். பணம் துணைக்கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. பதட்டமான மனநிலை இன்றைக்கி வேண்டாம். துணைக்கிட்ட இன்றைக்கி முடிச்ச அளவுக்கு ஜாலியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு செய்கிறது மூலிமா அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிட்டு திருப்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா போதும். மற்றபடி பெருசாக உங்களை வருத்திக்க வேண்டாம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் நடுநிலையான நாள் தான். அதிக அளவில் பிரச்சனையும் கிடையாது, அதிக அளவில் சந்தோஷமும் இல்லை. சாதகமாக பொறுமையாக இந்த நாளை நாளோட போக்கில் போகிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. இன்றைக்கி வந்து ஒரு தேவையில்லாத குழப்பம் காலையிலேருந்து இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்தையும் பொறுமையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற காரியங்களில் கடின முயற்சியோ இல்லைன்னா கடின உழைப்போ இருந்தால் மட்டும்தான் வெற்றி காண முடியும். பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சுப காரியங்கள் மற்றும் முயற்சிகளில் இன்றைக்கி சுப நல்ல விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு முடிவும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். இன்றைக்கி வந்து புதுசாக நண்பர்களோ தொடர்புகளோ ஏற்பட்டால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாளுறது நல்லது. அவங்க கூட கொஞ்சம் பேசும்போதும் அவங்களோட பிரச்சனைகளை தடை இல்லாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திருப்திகரமான பலன்கள் கிடைக்கணுன்னா கொஞ்சம் கடின முயற்சியும் பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி உங்களுக்கு தேவை. உங்களோட திறமைகளை முழுசாக பயன்படுத்தி இன்றைக்கி நாளை வேலை செய்ய வேண்டியதோ தொழிலை பார்க்க வேண்டியதோ நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட இன்றைக்கி அன்பாக பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. அப்போ தான் உறவில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்ககிட்ட இருக்கிற குழப்பத்தை துணைக்கிட்ட காட்டாமல் இருந்தாலே இன்றைக்கி நாள் அமைதியாக போகும். எந்த ஒரு வருத்தமும் வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்க வேண்டாம். சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தொடை வலி அதிகமாக ஏற்படுற மாதிரி இருக்குது. அலைச்சல் காரணமாக முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது, சாதகமாக இருக்கும். ஆக மொத்தம் மீன ராசிக்கு இன்றைக்கி கலவையான ஒரு நாளாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட மனசை பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி அவசியம். பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி கண்டிப்பாக தேவை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் ஆகும். கூடிய விரைவில் லைவ் வீடியோஸ் போடுறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது மூலிமா நல்ல ஒரு பலனும் நல்ல ஒரு திருப்தியான ஒரு ஜாதக ஜோதிட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்புகள் இருக்கும். அதனால் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.